நான் தான் அதில் ஒரு பெரிய மீல் மேக்கர் போட்டேன்.
அப்படியா?
அம்மாச்சி, எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லுங்க.
இந்த குழம்பு இருக்குல்ல, இதுக்கு மட்டும் கொத்தமல்லி போட்டிங்கல்ல, ஏன் இதுக்கு போடல பச்சை கருவேப்பிலை போட்டிருக்கீங்க?
ஆமாம் ஆமாம், இது வந்து கிராமத்து டைப் குழம்பு, அதனால இதுக்கு வந்து கருவேப்பிலை மட்டும்தான்டா போடணும்.
எனக்கு தான் கத்திரிக்காய் பிடிக்காது.
அதுக்காக தானே உனக்கு மீல் மேக்கர் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆனால் எனக்கு மொச்சை பிடிக்கும். எப்படி நான் இதை எப்படி சாப்பிடுவேன்?
மொச்சை எடுத்து சாப்பிட்டு தனியா. சரி, welcome to Sarasus Samayal.
okay.
இன்றைக்கி ஒரு லஞ்ச் vlog தான் பார்க்க போகிறேன். வாங்க கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இன்றைக்கி உங்களுக்கு நான் கத்திரிக்காய் மொச்சை போட்டு ஒரு கறி தான் செஞ்சு காட்ட போகிறேங்க. பச்சை மொச்சை இந்த சீசனில் கிடச்சிது எனக்கு, அதனால் வாங்கிட்டு வந்தேன். கத்திரிக்காய் போட்டு செஞ்சால் ரொம்பவே அருமையாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கம்மஞ்சோறு தாங்க, அதுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே நீர் பூசணிக்காய், தயிர் பச்சடி, அப்புறம் கூட்டு சாறு வைக்கிறேன், பருப்பு போட்டு கூட்டு சாறு. இந்த அப்புறம் இப்போது எங்கள் குட்டிமா வீட்டில் இருக்காங்க இன்றைக்கி, அவங்களுக்கும் சத்தானதாக கொடுக்கணும் இல்லைங்களா. கீரை பருப்பு குழம்பு, கொஞ்சம் மீல் மேக்கர் ஃப்ரை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் மொச்சை கறி செய்கிறதுக்கு இந்த மாதிரி பிஞ்சு கத்திரிக்காயாக வாங்கி நான் தண்ணியில் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. மொச்சையும் உரித்து ரெடியாக இருக்குது. இப்போ இதை அரைக்கிறதுக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்க்கலாங்க. 2 தக்காளி, அதாவது மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன். சோம்பு 1 டீஸ்பூன், ஒரு 4-5 ஸ்பூன் தேங்காய் துருவல். இதை வந்து அரைச்சிட்டு தான் நம்ம வந்து கத்திரிக்காய் கறி பண்ண போகிறோங்க. கத்திரிக்காய் மொச்சை கறி செய்கிறதுக்கு நான் ஒரு குக்கர் அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. இன்றைக்கி நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். தேவையான எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாங்க. கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போது பூண்டு ஒரு 6-7 பல் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சது சேர்க்குறேங்க. இப்போ பூண்டு நல்லா வதங்கிருச்சுங்க. பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்துடலாம். இதுலேயே ஒரு தக்காளி நறுக்குனது சேர்த்துடலாங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போது தக்காளி வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாங்க. மஞ்சள் தூள் தேவைக்கு, கறிக்குழம்பு தூள் 1 டேபிள் ஸ்பூன். கறிக்குழம்பு தூள்லேயும் காரம் இருக்குங்க, இருந்தாலும் கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்துடலாங்க. இப்போ இது ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். நல்லா
அம்மாச்சி, இது என்னது மாச்சி?
இன்றைக்கா கத்திரிக்காய் மொச்சை கறி. இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுட்டிங்களா? இதில் கத்திரிக்காய் சேர்க்குறேன். இப்போது நம்ம நறுக்கி வச்ச கத்திரிக்காய் சேர்த்தாச்சு. இதுலேயே மொச்சை சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு இதிலேயே சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்து இதை நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க. ஒரு 2 நிமிஷம் வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் தக்காளி கலவை இதில் சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறோம். இப்போ இது ஒரு நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்குங்க. ஆனால் நமக்கு வேகும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றி வரும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி கொதித்து வரும்போது நீங்கள் உப்பு காரம் பார்த்துக்கலாங்க. பத்தலைன்னா போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் விசில் வச்சு தான் வேக வைக்க போகிறேங்க. இப்போ குக்கர் மூடி போட்டலாம். இப்போ இது ஒரு 2 விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். 2 விசில் வந்துருச்சுங்க. வெயிட் ஆறட்டும் பார்க்கலாம். இப்போ நம்மளோட கத்திரிக்காய் மொச்சை கறி ரெடி ஆயிடுச்சுங்க.
என்ன மாச்சி இது கிரேவியாவே இல்லை?
இந்த கிரேவி கன்சிஸ்டன்சி இருக்குது பாரு, வந்துருச்சா?
ஆ, எனக்கு மேலே மசாலா மட்டும்தான் தெரிஞ்சுது.
இல்லை. இப்போ இந்த கத்திரிக்காய் மொச்சை எல்லாமே வந்து பாருங்கள், 2 விசில் விட்டோன்னே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் மேலால் கொஞ்சமாக மல்லி இலை தூவி பிரட்டி விட்டுடலாங்க.
அம்மாச்சி, எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்டா,
எனக்கு தான் கத்திரிக்காய் பிடிக்காது.
அதுக்காக தானே உனக்கு மீல் மேக்கர் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆனால் எனக்கு மொச்சை பிடிக்கும். எப்படி நான் இதை எப்படி சாப்பிடுவேன்?
மொச்சை எடுத்து சாப்பிடு தனியாக. சரி சரி.
ஓகே.
இதுக்கடையில் வந்து பருப்பு சாறு, அதாவது கம்மஞ்சோத்துக்கு வந்து இந்த பருப்பு சாறு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கேன், அதோட லிங்க்கு ஷேர் பண்ணுறேங்க. இப்போ கடுகு உளுந்து, கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, தக்காளி, சாம்பார் தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து துவரம்பருப்பு, சீரகம், வர கொத்தமல்லி, மிளகு, கருவேப்பிலை, வரமிளகா எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன். துவரம்பருப்பு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி அரைக்கணுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி விடலாம். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே விட்டுக்கணுங்க. உப்பு சேர்த்துட்டேங்க. எல்லாமே சேர்த்து இப்போ கலக்கி விட்டாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கொதிச்சு வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டிப்படுங்க. இப்போ இது நல்லா கொதிச்சாச்சுன்னா நம்மளோட கூட்டு சாறு ரெடி ஆயிருங்க. இதுக்கிடையில் பக்கத்து அடுப்பில் நான் மீல் மேக்கர் ஃப்ரைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ மீல் மேக்கர் பாருங்கள், இந்த மாதிரி வெந்நீரில் போட்டு பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் குட்டிமா தான் மீல் மேக்கர்லாம் எனக்கு வந்து வெந்நீரில் போட்டு புழிஞ்சு எடுத்து கொடுத்தாங்க. இப்போ இதில் வந்து வெங்காயம், தக்காளி எல்லாம் வதங்கிட்டு இருக்குங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலேயே காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் சோம்பு தூள் சேர்த்துக்கலாங்க, நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாங்க.
மாச்சி, மீல் மேக்கர் போடலையா மாச்சி?
இதோ போடலாம்டா போடலாம்டா. இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் மீல் மேக்கர் சேர்த்தாதான் அதில் வந்து நல்லா உப்பு காரம்லாம் ஏறி வரும். இப்போ நம்ம மீல் மேக்கர் சேர்த்துடலாம்.
நான் தான் அதில் ஒரு பெரிய மீல் மேக்கர் போட்டேன்.
அப்படியா? இப்போ இதை பிச்சு போட்டுடலாமா பாப்பா?
வேணாம்.
அப்படியே இருக்கட்டுமா?
ஆ
ஓகே. இது நல்லா பெரட்டி விட்டு நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி வந்தாச்சுன்னா உன்னோட meal maker fry ready.
Okay.
ஐயோ, மல்லித்தூள் போட மறந்துட்டேன், கொஞ்சம் போட்டுடலாமா?
ம், உன்னால மறந்துட்டீங்களா மச்சி?
நிஜமாக மறந்துட்டேன்டா. கொஞ்சோண்டு போட்டால் தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். இன்னும் நல்லா இது சூரில் வத்தணும்ல, அதுக்குள்ளே அந்த பச்சை
அந்த சைடில் இருக்கிறதுல ஏன் மச்சி மசாலால இதாகல?
இந்தா போட்டு பெரட்டுறேன்.
ஓகே மச்சி.
இப்போ நல்லா இந்த பச்சை வாசமெல்லாம் போகட்டும். அப்புறமா நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டு இறக்கிக்கலாம். ஓகேவா?
ஓகே.
இப்போ இதுக்கடையில் இந்த குழம்பு காட்டுங்க.
இது கொதிச்சாச்சுன்னா எங்களோட கம்மஞ்சோத்துக்கு கூட்டு சாறு ரெடி. மேலால பச்சை கருவேப்பிலை தூவி இறக்கியாச்சுன்னா நம்மளோட கிராமத்து ஸ்டைலில் கூட்டு சாறு ரெடி. இனிமேல் கம்மஞ்சோறு கிளற வேண்டியதுதான்.
அம்மாச்சி, எனக்கு ஒரு டவுட்டு.
சொல்லுங்கள்.
இந்த குழம்பு இருக்குல்ல, இதுக்கு மட்டும் கொத்தமல்லி போட்டீங்கல்ல, ஏன் இதுக்கு போடல பச்சை கருவேப்பிலை போட்டிருக்கீங்க?
ஆமாம் ஆமாம், இது வந்து கிராமத்து டைப் குழம்பு, அதனால இதுக்கு வந்து கருவேப்பிலை மட்டும்தான்டா போடணும்.
ஓகே மாச்சி.
இப்போ உங்களோட மீல் மேக்கர் ஃப்ரை ரெடி ஆயிட்டுருக்கு.
ஓகே மாச்சி.
ஆல்மோஸ்ட் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இனிமேல் தேங்காய் துருவல் கொத்தமல்லி இலை போட்டு இறக்கியாச்சுன்னா உங்களோட மீல் மேக்கர் ஃப்ரையும் ரெடி.
ஓகே
இப்போது மீல் மேக்கர் ஃப்ரை நல்லா ட்ரை ஆயிடுச்சுங்க.
ஓகே மாச்சி. அம்மாச்சி, இது இப்படியே வைக்கலாம்ல, ஏன் இது போடுறீங்க தேங்காய்?
கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு பெரட்டினா நல்லா இருக்கும்டா.
ஓகே மாச்சி.
அடுப்பை சிம்மில் போட்டுட்டு
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டீங்களே.
அதான் மறந்துட்டேன். ஏன்னா லேட் ஆகிற மாதிரி இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு அப்படின்னா தேங்காய் துருவலை கொஞ்சம் சூடேற்றி வச்சிடணும், அதுக்காக தான் பெரட்டுறேன். இப்போ நம்மளோட மீல் மேக்கர் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு.
எனக்கு என்ன குழம்பு மாச்சி?
உங்களுக்கா இங்கே பாருங்க, கம கமா கீரை குழம்பு.
ஐ, எனக்கு பிடிச்ச கீரை குழம்பா?
ஆமாம், உங்களுக்கு பிடிச்ச பொன்னாங்கண்ணி கீரை குழம்பு.
ஓகே.
சீரகம், பூண்டு, கடுகு, கருவேப்பிலையெல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு கொஞ்சமாக சாம்பார் தூள் போட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை மறுபடியும் அடுப்பில் ஒரு நிமிஷம் வச்சு எடுத்தாச்சுன்னா உங்களோட குழம்பும் ரெடி.
ஓகே.
இனி வீடியோவுக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு அம்மாச்சி கம்மஞ்சோறு கலர் வேலையை பார்க்குறேன். ஓகேவா?
இருங்க, இவ்வளோ செஞ்சிருக்கீங்க.
ஆமாடா. இப்போ எப்படி
ஓகே மாச்சி. மாச்சி, இது என்னது?
இதாடா நீர் பூசணிக்காய் தயிர் பச்சடி கலக்கிட்டே இருக்கேன்.
தயிரே இல்லையே, இவ்வளோதான் இருக்கு.
தயிர் இன்னும் கொஞ்சம் ஊற்றணும், ஊற்றி எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா அந்த தயிர் தெரியாதவாறு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கணும்.
ம்
இப்போ இதை நான் பெரட்டிட்டு வந்துடுறேன்.
ஓகேம்மா.
இதுக்கு இடையில கம்மஞ்சோறு வேறு என்னை கூப்பிடுது, கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்
பாரு அம்மாச்சி தயிர் பச்சடி ஒரு பக்கம் கலக்கிறேன், உனக்கு ஒயிட் ரைஸ் ஒரு பக்கம் வச்சு இறக்கியாச்சு. உன்னோட சமையல் ஓவர். ஓகேவா?
அம்மாச்சி, அப்போ எல்லாத்துக்கும் இன்னைக்கு இதுதானா?
எல்லாத்துக்கும் கம்மஞ்சோறு தாப்பா. மீதி இருந்தால் கூட நாளைக்கு மோர் போட்டு கரைச்சி குடிச்சிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு நாள் சாப்பிட்டு பார்க்குறியா?
எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
நீ சாப்பிட்டு பாரு, ஒரு நாள் சாப்பிட்டு பாரு.
ஓகே மாச்சி.
சரி, சமையல் நான் காலையில் 11 மணிக்குள்ளேயே நான் இவ்வளோவுமே செஞ்சு முடிச்சிட்டேங்க. ஆனால் இந்த கலைபரத்தையெல்லாம் இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும். செஞ்சது எல்லாத்தையும் வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி டேபிளில் எடுத்து வைக்கணுங்க. என்னங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கம்மஞ்சோறு, எங்கள் பாப்பாவுக்கு வெறும் சாதம், மீல் மேக்கர் ஃப்ரை, கூடவே கீரை பருப்பு குழம்பு, கூடவே வந்து பருப்பு சாறு, கத்திரிக்காய் மொச்சை காரக்கறி, அப்புறம் தயிர் பச்சடி, நீர் பூசணிக்காய் தயிர் பச்சடி எல்லாமே இப்போ ரெடியாக இருக்குங்க.
செஞ்சது என்னவோ கம்மஞ்சோறு தாங்க. ஆனால் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஊற்றிக்கிறதுக்கெலாம் இன்றைக்கி இந்த தயிரெல்லாம் வந்து கம்மஞ்சோறுக்கு இனிமேல் மோராக அடிக்க போகிறேங்க. என்னங்க, இன்றைக்கி நான் செஞ்ச இந்த மதிய உணவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் போல் நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபிகள் எல்லாத்தையுமே தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசுஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.